வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹை மிஷன் ட்வின் ஃப்ளேம் யூனியனை வந்து அவ்வளோ எளிதாக வந்து எடுக்க முடியாது. சரிங்களா? ஒரு அது வந்து பிரபஞ்சமே வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிவைனே வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கும். ஏன் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்குது? அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன் வந்து high mission twin flame union வந்து அவ்வளவு எளிதாக நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப இந்த ஜேர்னியில் வந்து பல பேருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க கேட்டிருக்காங்க போல். கேட்டுட்டு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குது Union ஆகிறதுக்கு, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸு. ஏன் வந்து Higher mission twin ஃப்ளேமோட Union வந்து தடுத்து வைக்கிது டிவைன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இது இந்த ஸ்பிரிச்சுவலை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து Union நடந்துட்டு அப்படின்னா இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், இவங்க வந்து டிவைன் கப்புள், இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ வந்து இவங்க இவங்களிடம் வந்து சொல்யூஷன்ஸ் வந்து பார்க்கலாம், கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், அது அது தெரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்ககிட்ட உள்ள எனர்ஜியை வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்புறம் நடிப்பாங்க, ஃபால்ஸ் டிபெண்ட் டிபெண்டன்சியை வந்து எடுப்பாங்க, பிளைண்டாக அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு ஈகோக்கு வந்து கொண்டு போகிற அளவுக்கு வந்து பிறர் வந்து செயல்படுத்திடுவாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இவங்க கிட்ட இருந்து. ஏன்னா இவங்க வந்து ஒரு டிவைன் கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க அப்படின்னா. ஸோ இதெல்லாம் அதனால அந்த பப்ளிக் வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, அதை வந்து ஒரு சேவையாக வந்து இவங்க கொண்டு வராமல் அதை தடு தடுக்கும் அப்படிங் அப்படின்னு சொல்றது டிவைன் ஆர்டருக்கு வந்து எதிரானது. ஸோ அதனாலேயே இவங்க ரொம்ப ரொம்ப அலைன் ஆகிற வரைக்கும் இவங்களுக்கு வந்து Union வந்து நடக்கவே நடக்காது. அடுத்தது என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஸ்டோரியை வந்து ஹைஜாக் பண்ணுவாங்க பல பப்ள பப்ளிக். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ட்வின் ட்வின் ஃப்ளேமோட ஸ்டோரியை வந்து இவங்க வந்து கண்டென்ட் ஆக்குறது, இவங்க வந்து டீச்சிங்க்கு வந்து இவங்க வந்து எடுத்துக்கிறது, அதை வச்சு இவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது, பல சென்சேஷனல் ட்ராமாவை வந்து கிரியேட் பண்ணுறது, இப்படி எல்லாம் வந்து கிரியேட் பண்ணி வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து ஒரு லவ் ஸ்டோரியாக கிரியேட் பண்ணி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ராடக்ட் ஆக்கி அந்த மிஷனை வந்து ரொம்ப டைல்யூட் ஆகிரும் அப்படிங்கிறதுக்காண்டி, இதெல்லாம் வந்து பப்ளிக் செய்ய செஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காண்டி இவங்களோட Union வந்து அவ்வளோ எளிதாக வந்து நடக்காது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்கள இப்போ இது வெளியே தெரிஞ்சால் பல பேருக்கு வந்து இதோட இது வந்து தெரியாது அப்படின்னு சொன்னோன்னா, டிஎஃப்ஐ வந்து ரொம்ப ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மோஸ்ட்லி வந்து ஃபெமினைனை வந்து ரொம்ப ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. டிஎம்ஐ வந்து கண்ட்ரோல் ஃப்ரீக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இவங்க வந்து ஒரு செக்ஷுவல் அஜெண்டா ப்ராஜெக்டாக வந்து இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க.
எப்படி அப்படின்னா, மக்கள் வந்து தங்களுடைய ஷேடோவை வந்து இவங்க மீ மேல வந்து போட்டுருவாங்க. போட்டுட்டு ஒரு எமோஷனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ரிப்பீட்டேஷனா வந்து ஒரு டேமேஜ் பண்ணிருவாங்க. எனர்ஜெட்டிக்கா வந்து பொல்யூஷன்ஸ் பண்ணிருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்துரும் அப்படிங்கிறதுக்காண்டியே வந்து பிரபஞ்சம் என்ன பண்ணும், டிவைன் என்ன பண்ணும்னா, இவங்களுக்கு அவ்வளோ எளிதாக Union நடக்க விடாது. அடுத்தது என்னன்னா, ஃபினான்ஷியலா மிஸ்யூஸ் பண்ணிருவாங்க. இந்த ஹை மிஷன்ஸ் கப்புளோட விசிபிள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுல வந்து இவங்க கிட்ட நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இவங்க மூலமா நம்மளுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய ஒர்க் ஷாப் கிடைக்கும், கோர்ஸ் கிடைக்கும், பெய்டு கிடைக்கும். நேமை யூஸ் பண்ணி மணி, அதாவது பணம் ஈட்டலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு விதமான ஒரு மிஸ்யூஸ்காண்டி இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க இவங்கள அப்படிங்கிறதுக்காண்டியே இவங்கள வந்து பிரபஞ்சம் என்ன பண்ணும், யூனிவர்ஸ் வந்து இவங்களோட யூனியனை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கும். ஒரு செஸ்வ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செக்ஷுவலைசேஷன், வல்கரைசேஷன் அப்படிங்கிறது மாதிரி இந்த டிஎஃப் யூனியனை வந்து ஒரு ஃபேண்டசி மாதிரியும் ஒரு காசிப் டாபிக் மாதிரியும் அப்போ வந்து இதை வந்து ஒரு மோசமான ஒரு இதாவே வந்து இவங்க இவங்க வந்து சித்தரிச்சு இதை வந்து டிஎஃப் மீது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேரக்டர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு மாரலா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டு எனர்ஜி ஐ ஐசோலேஷன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா, டிஎஃப் வந்து ரொம்ப ரொம்ப வந்து சிதஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எனர்ஜி வயலைசேஷன்ஸ் நடக்க ஆரம்பிச்சிரும். ஸோ மாரல் அட்டாக் நடக்க ஆரம்பிச்சிரும். கேரக்டர் ஜட்ஜ்மெண்ட்க்கு வந்து போயிருவாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து இவங்க மேல வந்து இதை திணிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியே பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்களோட யூனியனை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்கோம். அப்போ யூனியஸ் Union அப்போ யூனிவர்ஸ் வந்து என்ன செய்யுது, இவங்களோட ஹை மிஷன்ஸான டிஎஃப்களுக்கு வந்து எ- எப்பவுமே வந்து ஒரு ஹிடனா வச்சிருக்கிறோம், சைலண்டா வச்சிருக்கிறோம், செப்பரேட்டா தான் வச்சிருக்கோம். சரிங்களா? எப்போ எது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து கலெக்டிவா நல்லா மெச்சூரிட்டியா ரெடி ஆகிற வரைக்கும் ஈகோ பேஸ்ட் மிஸ்யூஸ் டிக்ளைன். நான் சொல்றேன்ல, இவ்- இவங்களே வந்து சில, அதான் ஒரு ஒரு ஜோக் கூட வந்து நான் வந்து அடிக்கடி பார்ப்பேன். என்ன அப்படின்னா, ஒரு வடிவேலு வந்து ஒரு சேர்ல போய் வந்து உட்கார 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 போவான். உட்கார போகும்போது, ஏ அவன் எப்படி உட்கார்ந்திருக்கான் பாரு, நீ தள்ளி உட்காரு தள்ளி உட்கார சொல்லிட்டு கடைசியில ஆஹ் அவன் கால் மேல கால் போட்டிருக்கான், அவன் பேப்பர் படிக்கிறான், இது பண்ணா சொல்லிட்டு பொத்தக்கடின்னு போய் ஒரு சாக்கடையில போய் உள்ள வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிருவாங்க நம்மள. சரிங்களா? சோ அதனாலயே வந்து இது ஏன்னா ஒண்ணு என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓவரா வந்து இவங்கள வந்து இவங்களோட இதை தெரிஞ்சுட்டு இவங்க வந்து ஒரு விதம் என்ன என்ன அதாவது ஒரு ம், கடவுள் ரேஞ்சுக்கு வந்து இவங்கள வந்து மாத்திருவாங்க. மாத்திட்டு அத அத வச்சுக்கிட்டு இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் பவர் இருக்கு. இவங்க வந்து டிவைன் கப்பிள், இவங்க கிட்ட கேட்டா நெறைய சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷிப், அதாவது அவங்களோட சேவையை வந்து வர்ஷிப்பா வந்து மாத்திருவாங்க. அப்படி ஒரு செட் ஆஃப் பீப்பிள் இருக்கிறவங்க தான் வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாரி இந்த வடிவேல் ஜோக்ஸ் மாரி நம்மள வந்து ஈகோ ஈகோ ஈகோவா மாத்தி விட்டுருவாங்க. ஸோ அப்படியும் இருக்கக்கூடாது. இன்னொரு பெர்சன்ஸ், அதாவது ரொம்ப மோசமான கேட்டகரீஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டிஎஃப்ஓ, டிஎம்ஏ வந்து கேரக்டர் அசசினேஷன்ஸ் பண்ணிருவாங்க. அவங்கள வந்து ஃபினான்ஷியலா நெறைய மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. இவங்க வந்து ஒரு செக்ஷுவலைசேஷன்ஸ், வல்கரைசேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு வந்து மாத்திருவாங்க. ஸோ கேரக்டர் ஜட்ஜ்மெண்ட்டா இருக்கட்டும், மாரல் அட்டாக், எனர்ஜி வயலைசேஷன்ஸ், இப்படி பலவிதமான காசிப் டா டாபிக் இதெல்லாம் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணி அவங்கள வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ம், ஒரு விதமான ஒரு மனம் வந்து அது இதாயிரும் அவங்களுக்கு. சரிங்களா? ஸோ அது அதனாலேயே வந்து யூனிவர்ஸ் என்ன பண்ணிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கும். ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்கள வந்து ஒரு ஹிடனா வச்சிருக்கிறோம், சைலண்டா வச்சிருக்கிறோம், செப்பரேட்டடாக தான் வச்சிருக்கோம். எது வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலெக்டிவா நான் சொன்னேன்ல, மெச்சூர்ட் ஆகிற வரைக்கும், ஈகோ பேஸ்டு வந்து அவங்களுக்கு வந்து மிஸ்யூஸ் இது பண்ற அது அவங்க அவங்கள வந்து மிஸ்யூஸ் பண்ணாத வரைக்கும். அப்புறம் வந்து truth can stand without dist, அதாவது உண்மை வந்து தைரியமாக நிக்கிற வரைக்கும் இவங்க இவங்களுக்கு இ- இது வந்து அமைதியா தான் வந்து வச்சிருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு பப்ளிக் மிஸ்யூஸ் அப்படிங்கிறது ஒரு டிவைன் கனெக்ஷனை பப்ளிக் கன்செப்ஷனாக மாற்றிடுவாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ஸோ இது வந்து ஒரு விதமான டிவைன் கனெக்ஷன். நான் அடிக்கடி அதனால தான் இந்த புனிதமான அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த ஜேர்னியில இருக்கிறவங்களுக்கு தான் மட்டும் தெரியும். அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதோட புனிதத்தன்மை தெரியும். எல்லாருக்கும் அந்த ஃப்ரீக்வன் அந்த அது மா- அது தெரியும் அப்படிங்கிறதே நம்ம நினைக்கிறதே நம்ம வந்து முட்டாள்தனம். அவங்களுக்கெல்லாம் புரியும் அப்படிங்கிற நினைக்கிறதே வந்து ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவேன் நானு. அப்ப வந்து இதனாலதான் அவங்களுடைய ஒரு ஹை மிஷன்ஸோடைய டிஎம் ஹை மிஷன்ஸோடைய ட்வின் ஃப்ளேமை வந்து Union ஆகாம பிரபஞ்சம் வந்து தடுத்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அவங்க கேட்டதுக்காண்டி நான் வந்து இது பதில் பதில் சொல்றேன். ஸோ அதனால எ- எல்லாம் செய்து ஏன் வந்து Union ஆகிறதுக்கு வந்து காலம் கடத்துது அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இவ்வளோ ரீசன்ஸ் இருக்கு. ஸோ பிரபஞ்சம் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி வச்சிருக்கு. இதுலயும் சில பேர் வந்து பல இதை தெரிஞ்சுக்கிட்டு இது இது அதாவது இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில பேர் வந்து மறைமுகமா காரணத்தை வந்து இவ- இவங்க பார்த்து வந்து கண்டுபிடிப்பாங்க. சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கு வந்து இது பண்ணுவாங்க. மிஸ்யூஸ் பண்றதுக்கு அவங்க பல வேலைகள் வந்து அவங்க வந்து செய்வாங்க. அப்போ மிஸ்யூஸ் பண்றதுக்கு அவங்க வேலை செய்யும்போது, ஏன் வந்து யுனிவர்ஸ் தடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து நீங்க ஒரு கே- கேள்வி வந்து வரும். இன்னொன்னு என் அது மாரி நீங்க வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, யுனிவர்ஸ் வந்து ஒருத்தங்களை வந்து அ தாக்குறதுக்கு வந்து அனுபவதி- அனுமதிக்காது. ஆனால் அவங்களுடைய ஒரு விதமான ஷேடோவ ஓப்பன் பண்ணி, அந்த எம்பதெடிக் மனிதர்கள் மீது வந்து போடுவதை தடுக்காது. சரிங்களா? இத நல்லா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து உண்மை. நம்ம பல நேரங்கள்ல நம்ம சில நேரங்கள்ல நம்ம கேட்போம். ஏன் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டே சில விஷயங்கள் வந்து பல மனிதர்கள் வந்து பண்றாங்களே, இதை ஏன் யுனிவர்ஸ் வந்து தடுக்கல? அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அந்த மனிதர்களுடைய ஷேடோவை உங்களிடம் வந்து போடுவதை வந்து யுனிவர்ஸ் தடுக்காது. ஆனா நம்ம அதனால தான் ட்வின் ஃப்ளேம வந்து யாராலயும் வந்து தாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அத அ- அந்த அ- அவங்கள வந்து அழிக்க முடியும். அவ- அவங்கள இது பண்ணி இவங்களால வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைச்சா வந்து முடியவே முடியாது. ஆனா அவங்களுடைய ஷேடோ செல்ஃபை நம்ம மீத போடுறதுக்கு வந்து யுனிவர்ஸ் வந்து அத தடுக்காது. இத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு அப்படின்னு கேட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த யுனிவர்ஸோடைய எப்படி வந்து நம்மளுக்கு நடக்குது, இந்த ஜேர்னில வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத ஓரளவு வந்து உங்களுக்கு வந்து யூகிக்க முடியும். நம்மளோட பயணத்தை நம்ம பார்த்தாலே வந்து தெரிய முடியும். ஸோ எல்லாருக்கும் வந்து இதை ஆக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. பவுண்டரிஸ் போடுறது நம்மளுடைய சேஃப்டிக்காண்டி அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்ப அந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கடந்துட்டோம், நம்ம வந்து பார்த்துட்டோம், நம்ம வந்து அதுல இருந்து நம்ம கத்துக்கிட்டு நம்ம கடந்து வந்துட்டோம். இந்த மாதிரி இத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சொன்னோம், நம்ம ந- செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மள வந்து டிஃபென்ஸ் ஸ்டேஜ்க்கு வந்து நம்மள வந்து கொண்டு போக மாட்டாங்க. நம்ம வந்து டிஸ்டன்ஸ் கிளாரிட்டி நம்மகிட்ட ரொம்ப அழகா டிஸ்டன்ஸ் வரும். அவங்க பண்றாங்களே பண்றாங்களே நம்ம கோவப்பட்டு நம்மளுக்கு வந்து அதனால நடக்க போறது வந்து ஒண்ணுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க அப்படிதான் வந்து இருப்பாங்க. அவங்க அப்படிதான் வந்து தவறுதலாக தான் வந்து சித்தரிப்பாங்க. அவங்க மேல கோபப்பட்டோ, ஆனா ஸ்டார்டிங் இருக்கும். ஏன் அப்படின்னா சில விதமான ட்ராமாஸ் நம்மளுக்குள்ள இருந்திருக்கும். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை கோபமா வந்து நம்ம வந்து பண்ணுவோம். ஏன் இப்படி தவறா பண்றாங்க, நம்ம ஜேர்னியை பத்தி ஏன் தெரியாமயே இவங்க வந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபம் இருக்கும். அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன்ஸ் போட்டிருக்க மாட்டோம். நம்மளுக்கான ஒரு டிஸ்டன்ஸ் வந்து அவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து தெளிவா வந்து நம்ம வந்து எடுத்திருக்க மாட்டோம். அதனாலதான் நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நம்ம கண்ட்ரோலா இருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்கு வந்து பவுண்டரிஸ் போடணுமோ அதுக்கு பவுண்டரிஸ் போட்டுட்டு நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருந்து நம்ம வந்து மீண்டு வரலாம். அதாவது இது வந்து ஹை மிஷன் சோல்ல வந்து எப்படி மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட்டு பார்த்தது. இப்ப நான் சொல்ற அட்வைஸ் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டோட்டலாவே இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னில இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள் இது இது மாரி தான் குடுப்பாங்க. High missions work இருக்கிறவங்களுக்கு வரும். அதையும் தாண்டி எல்லாத்துக்குமே தெரிஞ்சவங்க இது இத ப தான் பண்ணுவாங்க. அதுலருந்து நம்ம வந்து எப்படி பாதுகாக்கணும் நம்ம அப்படிங்கிறத, பவுண்டரிஸ் எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிட்டோம். எப்படி நம்மளுக்கான வந்து புரொடெக்ஷன்ஸ் போடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த மாரி தொல்லைகள்ல இருந்து நீங்க வந்து மீண்டு வந்துரலாம். Okay, thank you.